கதிரேசன் இப்போ தன்னோட வீட்டுல நடந்த பிரச்சனையை பத்தி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதுவும் இல்லாம ஐம்பது லட்ச ரூபாவை காணோம் மாப்ள, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இது என்னோட பணமா இருந்துச்சா பரவாயில்ல, ஆனா இது என்னோட பணம் கிடையாது. இப்ப இதுக்கு ஏதாச்சும் வழி நீங்க தான் பண்ணணும். எப்படியாச்சும் வந்து அந்த பணம் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததான் அங்க இருந்து ரேணுகா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே சமயத்துல நம்ம மல்லிக்கு இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது ஐம்பது லட்ச ரூபா வந்து எடுத்தது யாரா இருக்கும் அப்படின்ற டவுட்டு நம்ம மல்லிக்கு வந்து டவுட்லாம் கிடையாது, கன்ஃபார்மாவே வந்து சொல்றாங்க. கண்டிப்பா வந்து அது இங்க இருக்கக்கூடிய சுடர் தான் வந்து ஆட்டிய போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அந்த ஒரு நேரத்துல ரேணுகா மட்டும்தான் அங்க இருந்தது. அப்படி இருக்கும்போது ரேணுகா வேணா அந்த பாஸ்வேர்ட் எல்லாம் பார்த்திருக்கலாம், பட் அதை விட வந்து வேற யாரும் வந்திருக்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அங்க அவங்க எல்லாருமே சொல்லும் போது, அதாவது விஜய் கிட்ட வந்து முதல்ல சொன்னாங்க, அடுத்ததா விஜய் வந்துட்டு மல்லி கிட்ட சொன்னாங்க. அந்த ஒரு நேரத்துல மல்லிக்கு ஆஹ் மல்லி வந்து சொல்றாங்க, அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு ஓரளவுக்கு என்னால கெஸ் பண்ண முடியுது விஜய், ஆனா அதை நான் சொன்னா நான் பைத்தியக்காரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்வீங்க, அதே மாதிரி நான் சொல்றதை நீங்க எதையுமே நம்ப போறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போது விஜய் வந்துட்டு மல்லி என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன் பேச்ச நான் எப்ப கேட்காம போயிருக்கேன், நீ என்ன வேணாலும் சொல்லு நான் கேட்கிறேன், அதே மாதிரி இந்த பணத்தை யார் எடுத்திருப்பாங்க, ஏன்னா கதிரேசன் அங்கிள் வந்து இப்போ ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு இப்போ அந்த பணம் அவ்வளவு முக்கியமான தேவை, நம்ம கிட்ட இருந்திருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து அதை கொடுத்து அதை வந்து மேனேஜ் பண்ணிருக்கலாம், சரி ஓகே ஐம்பது லட்ச ரூபா தானே அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனா நம்ம கிட்டயும் வந்து எந்த ஒரு பணமும் கிடையாது, ஏன்னா நம்மளே இப்போ பேங்க்ல லோன் தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இப்போ விஜய் சொல்ற விஜய் வந்து கேக்குறாரு, யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு மல்லி அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு டைம்ல தான் அது கண்டிப்பா இந்த வீட்டுல ரேணுகா அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய சுடர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. மல்லி என்ன பேசிக்கிட்டு இருக்க, ஏன் அடிக்கடி வந்து ரேணுகாவை நீ சுடர்ன்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ அந்த பணத்தை எடுத்ததும் ரேணுகான்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நான் மல்லி இருந்துகிட்டு, நான் அப்பவே சொன்னேன்ல விஜய், நான் சொல்றதை நீங்க எப்பவுமே நம்ப போறது கிடையாது, நீங்களா பட்டு திருந்தினாதான் இது எல்லாமே உண்டு, அதே மாதிரி நான் அடிச்சு சொல்லுவேன், நான் வந்து கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணி கூட சொல்றேன், அதுக்கு காரணம் ரேணுகா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஒரு நேரத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, மாப்பிள்ள நான் இந்த ஒரு வீடியோவை காட்டுறேன், அதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது ரேணுகாவுக்கு உண்மையிலேயே ஆஹ் இப்போ வந்து அதாவது இங்க இருக்கக்கூடிய ரேணுகாவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ற இல்லைங்க சொல்றீங்க இல்லையா, அதாவது இப்ப நான் இதை காட்டுறேன், இதை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே ஒரு விஷயம் புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுடர் வந்து எங்கேயோ நின்று போன் பேசிக்கிட்டு இருந்திருக்கா. அந்த ஒரு வீடியோவை தான் இப்போ விஜய் கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நம்ம அன்னபூர்ணி காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அதுல இந்த சுடர் இருந்துட்டு நார்மலா பேசுறது, அடுத்ததா வந்து இதுதான் நம்மளோட அடுத்த பிளான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது, இது எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.